ஹாய் ஹலோ வணக்கம். Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம முத்து, ரவி, ஸ்ருதி, செல்வம் இவங்க எல்லாருமே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக போயிருந்த வேலை சக்ஸஸாக முடிஞ்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முத்து வந்து அந்த பணத்தை தேடி எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே கீழே வந்து நம்ம முத்து வந்து அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, நாங்கள் தப்பாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே நம்ம முத்து, ரவி, செல்வம் இவங்க 3 பேரும் மட்டும் ஃபாஸ்ட்டாக கார்கிட்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா வந்து ஸ்ருதியை காணோம். ஸ்ருதி எங்கன்னு சொல்லிட்டு போகவும் அது அந்த நேரம் பார்த்து நம்ம சிந்தாமணியும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஸ்ருதி வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக திரும்பி பார்க்குறாங்க. முடி வந்து கதவுல மாட்டி இருக்கிறத பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்துட்டு வெளியே வரமோ நம்ம சிந்தாமணி வந்து வந்துடுறாங்க. என்ன கண்ணு, யார் கண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் வந்துன்னு ஸ்ருதி வந்து இழுக்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு தெரியல, ரொம்ப பயத்தில் இருக்காங்க. சிந்தாமணி இருந்துட்டு, என்ன கண்ணு வேணும் உனக்கு, வேலை ஏதாச்சும் வேணுமா, எதாக இருந்தாலும் தயங்காமல் கேளு கண்ணு, நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போவும் நம்ம ஸ்ருதி எதுவுமே பேச மாட்றாங்க. இருக்கண்ணு, எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, நான் போயிட்டு வந்துடுறேன், இங்கேயே இருக்கண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம சிந்தாமணி வந்து உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஸ்ருதி குடு குடு குடுன்னு போய் காரில் ஏறிடுறாங்க. ஏறின உடனே காரை வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து இருந்துட்டு மீனாக்கு கால் பண்ணி போன விஷயம் சக்ஸஸாக முடிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நீ சிந்தாமணிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேண்டாங்க, இதெல்லாம் தெரிஞ்சால் போலீஸுக்கு போனால் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அவங்க போலீஸ் போனால் அவங்கள தான் ஃபஸ்ட்டு பிடிப்பாங்க, அவங்கள தான் ஆக்ஷன் எடுப்பாங்க, இந்த பணம் அவங்க தானே திருடிட்டு வந்தாங்க, ஃபஸ்ட்டு அவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் மீனா இருந்துட்டு, சரிங்க, நானும் அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது, நானும் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்தாமணி வந்து அப்புறம் போயிட்டு வராங்க. வந்த உடனே அவங்க ஆளுங்கள்லாம், அக்கா வருமான வரித்துறையிலேருந்து நம்ம வீட்டை வந்து சோதனை போகிறதுக்காக வந்திருந்தாங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நான் என்னடா கோடி கோடியாவா சம்பாதிக்கிறேன், என் வீட்டுக்கு வந்து வருமானத்துறை வர்றதுக்கு நீங்கள் யாருன்னு கார்டெல்லாம் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து தீவிரமாக விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்க வந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேட்கவும், அவங்க வந்து ஒரு மஞ்சள் பை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லவும் ஒரே ஒரு அறை கொடுக்குறாங்க சிந்தாமணி. கொடுத்துட்டு அப்புறம் என்ன யாராக இருக்கும், அது வந்து மீனா வீட்டில் மீனா கிட்ட திருடின பணமாச்சே, என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிந்தாமணிக்கு வந்து மீனா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என்ன கண்ணு பணம் காணாமல் போயிடுச்சா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன சொல்கிற நீ, என்ன பைத்தியமாக உனக்கு, என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தாமணி சொல்லவும், மீனா வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்து பணத்தை திருடிட்டு போயிட்டாங்களா, அப்போ தூக்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்க வந்து எங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க, எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க சிந்தாமணி. எங்கள் வீட்டுக்காரு எல்லாத்தையுமே தெரிஞ்சு உங்கள் வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வந்து பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சிந்தாமணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு என்ன என்ன நான் இப்போ போலீஸ்க்கு போகிறேன், நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வந்து என்னை ஏமாத்துறீங்களா, பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாராளமாக நீ போலீஸ்கிட்ட சொல்லிக்கோ, போலீஸ்கிட்ட போனால் நீ தான் ஃபஸ்ட்டு மாட்டுவ, இந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நீ என்ன சொல்லுவ, நீ இதை திருடிட்டு வந்தேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொன்னதும் நம்ம சிந்தாமணி வாயடிச்சு போய் நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. என் பணத்தை திருடுறது மட்டும் இல்லாமல் என் கையையும் அடிப்படை வச்சுட்ட, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், இந்த ஆர்டரும் அந்த ஆர்டர் போனதுக்கும் நீ தான் காரணம், அந்த ஆர்டரை வந்து நான் உனக்கு பிச்சை போட்டதை மாதிரி நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சிந்தாமணிக்கு கோவம் வந்துடுது. யாருக்குடி நீ பிச்சை போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உனக்கு தான் நான் பிச்சை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த மாதிரியெல்லாம் இனிமேல் பண்ணுற வேலை வச்சுக்காத, மற்றவங்க உழைப்பில் வந்து நீ வாழணும்னு நினைக்காத, மற்றவங்க ஆர்டரை வந்து நீ கெடுத்துட்டு நீ நல்லா இருக்கலாம்னு நினைக்காத, வாழணும் வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து டைலாக்கெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. நம்ம விஜயா இருந்துட்டு என்னங்க இவன் வந்து ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கான், என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அம்மா கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம ஸ்ருதி ரவியும் வந்துடுறாங்க. வந்துட்டு ஆமாம் ஆண்டி கரெக்டாக தான் சொன்னீங்க, நாங்கள் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக ரைடுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜும் வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே என்ன இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸா நம்ம வீட்டுக்கு ரைடு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம வீட்டுக்கு வராங்களா, ஐயோ நான் கரெக்டாக தான் டேக்ஸ் கட்டுறேன், எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வராங்க, தொழிலதிபராக ஆனாவே இப்படி தான்ப்பா, நம்ம வீட்டுக்கு அவங்க அவங்க வருவாங்க, டே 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 தொழிலதிபரே கொஞ்ச நேரம் நிறுத்துடா, நம்ம வீட்டுக்கு இல்லடா இது வேற ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. வேற ஒரு இடத்துக்கா எங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிந்தாமணி வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. திருடனை படத்தை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவள் தான் திருடுனது, ஆளை வச்சு வந்து நம்ம மீனாக்கு ஆக்சிடென்ட் பண்ணி பணத்தை திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம விஜயா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு என்ன இவன் உளறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு மீனா வந்து சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க சிந்தாமணி தான் எல்லாமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இது விஜயா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்கிறாரு. விஜயாவோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னும் சொல்கிறாரு.
நம்ம விஜயா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்களோ அந்த மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்னோட அப்பா இருந்துட்டு என்ன விஜயா, என்ன அவன் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் தான் சொல்கிறான்னு நீங்களும் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற போது நம்ம ஸ்ருதி இருந்துட்டு இந்த க்ரைமில் நம்ம ஆன்ட்டிக்கும் வந்து பங்கு இருக்குது, ஏற்கனவே நம்ம மீனா ஒர்க்கை வந்து ஸ்பாயில் பண்ண பார்த்தவங்க தானே, கண்டிப்பாக நம்ம ஆன்ட்டிக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயா இருந்துட்டு நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, சேரு கீருன்னு நல்லா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து ஸ்ருதியை திட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, சும்மா வந்து என்ன கேள்வி கேட்டுட்ருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன, மீனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பணம் கிடச்சதில். மீனா வந்து மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.